ஹாய், ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET Biology Bright Coaching. இந்த வீடியோவில் நம்மளுடைய சேனலில் இன்னும் ஈஸியாக மாணவர்கள் படிக்கிறதுக்கும் புரிஞ்சிக்கிறதுக்கும் டெஸ்ட் எழுத்துறதுக்கும் இன்னும் ஒரு அப்டேட் எடுத்துன்னு வர போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஃபுல் லென்த் வீடியோ போடுவோம், ten minutes, twelve minutes, fifteen minutes. அது இல்லாமல் ஷார்ட் வீடியோ த்ரீ மினிட்ஸ் இருக்கும் இல்லையா? அதில் மோட்டிவேஷனும் இருக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் டவுட் இருக்குதோ அதெல்லாம் கொஷின் ஆன்சரு, டெய்லி ஃபைவ் கொஷின்ஸ்னு சொல்லுவோம். நாம் அதுதான் நாம் தான் அதை புதுசாக வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கும் தாண்டி அதுக்கும் மேலே ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன் மினிட்டுக்கு ஒரு ஒன் கொஷின்ஸ், ஒன் மினிட்டுக்கு ஒரு ஒன் கொஷின்ஸ், டெய்லி ஃபைவ் கொஷின்ஸ்னு சொல்லுவேன். இப்போ ஒன் மினிட்டுக்கு ஒன் கொஷின்ஸ். இப்போ என்ன பண்ணோம்னா, அந்த வீடியோ ஒன் மினிட் தான் இருக்க போகுது. அதுக்குள்ளே அந்த ஒன் மினிட்டில் ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? அந்த ஃபோர் ஆப்ஷனுக்கும் உண்டானது ஒரு கொஷின்னு. கொஷினுக்கு கீழே ஃபோர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபோர் ஆப்ஷனில் கரெக்டான ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிடறோம். மீதி ரிமைண்டர் இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனுக்கும் அதுக்கு என்னன்றதை ஷார்ட்டாக ஒன் மினிட்லேயே சொல்ல போகிறோம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கொஷின் மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய சமயத்தில், அப்போ நம்ம சேனல்லே பாருங்கள், one minute video one minute தான் இருக்கும். த்ரீ மினிட்ஸ் வீடியோன்னு இருக்குது. எல்லாமே ஷார்ட் வீடியோ தான். அந்த த்ரீ மினிட்ஸில் ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும். உங்களுக்கு அதில் மோட்டிவேஷனும் இருக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் டவுட் இருக்குதோ அது எல்லாமே அதில் இருக்கும். அதே மாதிரி லென்த்தி வீடியோ உங்களுக்கு ஏதாவது வந்து ஃபுல்லாக நான் எடுக்கும்போது கொஷினை கொஷினரி மாதிரி, இல்லைனா வந்து டிஸ்கஷன் மாதிரி, இல்லைனா மோட்டிவேஷன் மாதிரி, அந்த மாதிரி ஃபுல் லென்த்தியாக இருக்கும் அந்த video, twelve minutes to fifteen minutes இல்லை டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அந்த மாதிரி ஒரு அப்டேட்டை உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் கொடுப்பேன். நீங்கள் டெய்லி ஃபைவ் கொஷின்ஸ் மாதிரி என்ன பண்ணுங்க, ஒன் மினிட்க்கு ஒன் கொஷின்ஸ், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கொஷின். அதை பார்க்கக்கூடிய சமயத்தில் உங்களுடைய அப்டேட் ஆனது, உங்களுடைய ரீடிங் ஹேபிட்ஸ் ஆனது, உங்களுடைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஆனது மேல் மேலும் இன்னும் அதிகரிக்கும். அது அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு அந்த சான்ஸு, வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். அதனால் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய சேனலை தவறாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு நோட் புக்கை போட்டுக்குங்க. நோட் புக்கை போட்டுக்கின்னு அந்த நோட் புக்கில் எந்த கொஷின் பார்த்தாலும் சரி, எந்த சேனலில் பார்த்தாலும் சரி, பயாலஜி கொஷினா, நீட் சிலபஸ் ஓரியன்டாக இருக்குதா, நீட் சிலபஸை மையமாக சார்ந்து இருக்கிறதா என்பதை பாருங்கள். மெயினாக நாம் எல்லாமே சாப்டர் வைஸ் பயாலஜியை பொறுத்த வரையில் பாட்னி ஜுவாலஜியை சாப்டர் வைஸாக தான் நம்ம எடுத்துன்னு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறோம்னா ஃபைவ் ஃபைவ் கொஷினாக கொடுக்குறோம். ஏன் ஃபைவ் கொஷின் கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா நம்ம இப்போ தான் வந்து பிகினர்ஸ், குழந்தைங்க தத்தி தத்தி நடக்கணும் இல்லைங்களா? குழந்த பிறந்த உடனே ஓடாது, பிறந்த உடனே ஓடாது. ஏன் ஓடாதுன்னா அதுக்கு ப்ராக்டிஸ் இல்லை, அதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து இல்லை. அப்போது ஒம்பது மாதம் இல்லை பத்து மாதம் என்ன பண்ணுது, அதுக்கு தேவையான எனர்ஜியை அதுக்கு உண்டான கெப்பாசிட்டியை வளர்த்துக்குன்னு பின்னாடி தான் அது என்ன பண்ணுதுன்னா ஓட ஆரம்பிக்குது. அது அது வரையில் அந்த குழந்தையானது எத்தனை தடவை கீழே உளுந்து உளுந்து என்ன பண்ணுன்னா சின்ன சின்ன ஸ்டெப்பாக தான் வைக்கும். நம்ம நிறைய குழந்தைங்க கிட்டேருந்து நிறைய கற்றுக்கலாம். நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஒய் ஒய் not அப்படின்னு கேட்கும் குழந்தைங்க. சாக்ரட்டிஸினுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவம் இது, ஒய் ஒய் not, ஏன் ஏன் முடியாது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அதே இப்போ குழந்தைங்க கேட்டேன்னா ஏன் ஏன் முடியாது, ஏன் போகக்கூடாது, அந்த மாதிரி ஏன் என்று கேள்வி கேட்பவர்கள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அறிஞர்களாக இருந்திருக்கிறாங்க. அவரும் அப்படி தான் சொல்வார், சாக்ரட்டிஸும் அவர் அதுதான் சொல்லுவார், ஏன் ஏன் முடியாது என்ற கேள்வியை கேளுங்க, ஒய் ஒய் not. அந்த மாதிரி உங்களால் நீட் எக்ஸாமை பாஸ் பண்ண முடியலன்னு உங்கள் மனசு சொல்லிச்சா ஏன்னு கேளுங்க. ஆமாம் முடியாதுன்னா ஏன் முடியாதுன்னு கேளுங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் ஒரே மூளை தான், ஒரே சிலபஸ் தான், ஒரே கொஷின் பேப்பர் தான். அப்போ எப்படி முடியாது போயிடும்? அப்போ நல்லா படிக்கிறவனால முடியுது, நம்மளால் முடியலன்னா அவன் டெய்லியும் எப்போ ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு கொஷினையும் ப்ராக்டிஸ் பண்ணுகிறான், ஒவ்வொரு டாப்பிக்கையும் அவன் வந்து படிச்சுனே இருக்கிறான், அதை பற்றி நினச்சினே இருக்கிறான், அதை பற்றி செயல்பாடுகளை எடுத்துன்னு போயினே இருக்கிறான். அதனால் அவனுக்கு அந்த பிரெயினானது என்ன பண்ணுது, ஓ இவனுக்கு இது கட்டாயமாக தேவைப்படுவதனால இதை பர்மனெண்ட் மெமரியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மனெண்ட் மெமரியில் வச்சிருது. பர்மனெண்ட் மெமரிக்கும் டெம்பரரி மெமரிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய பேர் பர்மனெண்ட் மெமரியில் இருக்குதுங்க, நம்மளுடைய வீடு பர்மனெண்ட் மெமரியில் இருக்குது, நம்மளுடைய ரிலேஷனு பர்மனெண்ட் மெமரியில் இருக்கிறாங்க. ஏன் எதுன்னு பார்த்தீங்களா? உங்களுடைய வீட்டினுடைய அட்ரஸை மறப்பீங்களா? உங்கள் வீட்டுக்கு போகிற வழியை மறப்பீங்களா? ஆனால் மற்ற ஃப்ரெண்டு உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு கஷ்டப்படுவாங்க. உங்களுடைய தாய்மொழியை மறப்பீங்களா? தமிழ் மொழி தாய்மொழியிலே இது மொழியிலே மிகவும் கடினமான மொழியில் ஒன்று தாய்மொழி. எது? தமிழ். அதை ஈஸியாக பேசுகிறீங்களே, எப்படி முடியுது? இங்கிலீஷ் பேசுகிறவனால தமிழ் பேச முடியுது இல்லையே. ஏன் முடியுதுலன்னா கஷ்டமான மொழியை நீங்கள் பேசுகிறீங்க. ஏன்னா நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும், இந்த பிரெயின் ஓ இவன் தேவைப்படுது, அதனால் இதை பர்மனெண்ட் மெமரியில் வச்சிரும்.
ஆள் மனசில் வச்சிடும். அதுதாங்க கடவுள்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைக்கிறீங்க இல்லையா, எப்படி தெரியுமா நடக்குதுங்க? நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு மண்டலம்னு சொல்லுவாங்க. இது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இது பண்ணுங்கள். நூற்றி எட்டு மந்திரம் தொடர்ந்து ஜெபிங்க. இரநூத்தி எட்டு தொடர்ந்து ஜெ ஜெபிங்க. ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் தொடர்ந்து அதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் பண்ண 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 பிரெயினுக்கு சொல்ல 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 அந்த ஆழ்மனத்தில் பதியக்கூடிய சமயத்தில் டக்குன்னு அது நடந்துடும். பிரபஞ்சமோ உங்களுடைய நீங்கள் வழங்கக்கூடிய கடவுளோ என்ன தெரியுமா நினைக்கும்? ஓகே, இவன் தொடர்ந்து இவன் கேட்டுனே இருக்கிறான் இல்லை, தொடர்ந்து சொல்லினே இருக்கிறான் இல்லையா, அப்போ இவனுக்கு என்ன ஆகும், இதை கொடுத்துடணும் அப்படின்னு அந்த பிரபஞ்சம் கடவுள் சொல்லும், கொடுத்துரும். அதனால தாங்க உங்களை தொடர்ந்து ஒரு செயலை செய்ய சொல்கிறதுங்க. Keep trying and keep on trying, keep வாட்சிங், கீப் ஆன் வாட்சிங். அப்போ என்ன பண்ணோம், நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணினே இருங்க. அப்போ உங்களுக்கு புது புது விஷயத்தை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பேன். ஏன்னா இப்போ தான் நம்மளது புது சேனல் இல்லையா? நீங்கள் உங்களுக்கு நிறைய என்னுடைய இருபது வருட அனுபவத்தை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன், கொடுத்துனே இருப்பேன். இப்போ பாருங்கள், ஃபுல் ஃபுல் வா வீடியோ, அடுத்தது த்ரீ மினிட்ஸ் வீடியோ, அப்புறம் ஒன் மினிட் வீடியோ, அந்த மாதிரி நிறைய வந்து ஷார்ட் அவுட் பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணி பிரெயினுக்கு வந்து எப்படி ஷார்ட் அவுட் பண்ணி கொடுத்தா நம்மளுக்கு ஈஸியாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படின்றது அவர். ஏன்னா நான் psychological professor, also a psychological professor இல்லையா? அதனால் உங்களுக்கு எப்படியெல்லாம் ஈஸியாக கொடுத்தா மைண்டு ஈஸியாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் அந்த கொஷின் அமைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உங்களுக்கு அந்த ஷார்ட் ஷார்ட் வீடியோவை போட போகிறேன். ஒன் மினிட்டுக்கு ஒன் கொஷின்ஸ், அதாவது அந்த கொஷினுக்கு எல்லா லெவலுந்தும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். எல்லா இதில் புரிய உங்களுக்கு அதில் டவுட்டே வராத மாதிரி அந்த ஒன் மினிட் வீடியோவில் ஒன் கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணோன்னா சால்வ் பண்ண முடியும் இருக்கக்கூடிய மொத்த நாலு ஆப்ஷனுக்கும். அதனால் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.